வாங்க, இன்றைக்கி சுகா லைஃப் ஸ்டைலில் கேரட் கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் கிட்ட துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பாசிப்பயிரை எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் கிட்ட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடியை போட்டுக்கோங்க. ஒரு கால் கிலோ கேரட்டை நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போதும் இதுக்கு, அதை மட்டும் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள்லாம் போட்டு நல்லா தாளித்த பிறகு வேக வச்சுருந்த கேரட்டையும் இதில் போட்டு ரெண்டு மூணு கொதி கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேரட் கூட்டு ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு சாப்பாடு, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மஸ்ட்டு ட்ரை ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான ஈஸி ரெசிபிக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பை.